அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை மகா கந்த சஷ்டி. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களை முருகனே தேடி வருவார்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி. நம்மளுக்கு மாதா மாதம் சஷ்டி அப்படிங்கிறது வரும். இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியை மகா கந்த சஷ்டியாக நாம் வழிபாடு செய்வோம். தொடர்ந்து இதில் ஏழு நாட்கள் விரதம் இருப்பாங்க. இதில் மகா கந்த சஷ்டி அன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களும் செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்மளுக்கு இதில் சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது திருச்செந்தூரில் மிக விமர்சையாக சிறப்பாக நடைபெறும். இதில் எல்லா டிவிகள்லேயும் நேரடி ஒளிபரப்பு வந்து செய்வாங்க. கண்டிப்பாக இந்த சூரசம்ஹாரம் பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் முருகப்பெருமானுடைய கோவில்களில் சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது அப்படின்னா அங்கு சென்று நேரடியாக பார்த்து விட்டு வீட்டில் வந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வந்து விரதம் இருந்தாங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு, அதிகாலையிலே எந்திரிச்சு குளிச்ச விடணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, விரதம் அப்படிங்கிறதுனால ஒம்பது மணி பத்து மணிக்கு எந்திரிச்சு குளிக்கிறீங்க. அப்படி குளிக்கக்கூடாது. அதிகாலையிலே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருவுருவப்படத்திற்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஷட்கோண தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எதற்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ அதை ஒரு சங்கல்பமாக முருகப்பெருமான் கிட்ட எடுத்துக்கொண்டு விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. மாலை நேரம் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு குளிச்சுட்டு ஆறு வகை சாதம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் சாம்பார் வடை பாயாசத்தோடு செய்வாங்க. ஒரு சிலர் சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமாக செஞ்சு ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் அன்று மாலையே விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏழு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் சும்மா சூரசம்ஹாரம் நிறைவடைந்தது அப்படிங்கிறதுக்காக சும்மா ஒரு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு ஏதாவது வச் அந்த பிரசாதத்தை தான் சாப்பிட்ணும், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் என்ன நெய்வேத்தியமாக வச்சுருக்கீங்களோ அந்த பிரசாதத்தை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு விரதத்தை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஏழாம் நாள் விரதம் வந்து நிறைவு பெறணும்.
திருக்கல்யாணம் முடிந்த பின்பு நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். திருச்செந்தூரில் நள்ளிரவில் தான் வந்து திருக்கல்யாணம் அப்படிங்கிறது நடைபெறும். அதை கணக்கிட்டு இருப்பவர்கள் இருந்து கொள்ளலாம். அதன்படி மற்றவர்கள் உங்கள் ஊரில் முருகன் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் செவ்வாய்க்கிழமை வந்து நடைபெறும். அதில் நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இப்படித்தான் கந்த சஷ்டி விரதம் பூர்த்தி செய்யணும். அம்மா நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம், வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், எங்கள் ஊரில் எந்த ஒரு முருகன் கோவில் ரொம்ப சின்னதாக இருக்குது, அதில் வந்து திருக்கல்யாணமெல்லாம் பண்ணலை அப்படிங்கிறவங்க மாலை ஆறு மணியை கணக்கு வச்சுக்கோங்க. ஆறு மணிக்கு மேலே தயிர் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு அன்று மாலையும் சட்கோண தீபம் தான் ஏற்றணும். ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு நீங்கள் விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். நாளை மகா கந்த சஷ்டி அன்று சொல்லக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகா கந்த சஷ்டி விரதம் பலரும் பல விதமாக இருப்பீங்க. அனைவருக்குமே இந்த கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். இந்த கந்த சஷ்டி அன்று நாம் சொல்லக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு மந்திரம் முருகப்பெருமானின் மூல மந்திரம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மூல மந்திரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து நூற்றி எட்டு முறை நாளைய தினம் சொன்னீங்க அப்படின்னா முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த முருகப்பெருமானின் மூல மந்திரம் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை நேரத்தில் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பின்பு குளிச்சுட்டு நம்ம வழிபாடுகள் செய்கிறோம் இல்லையா, அப்பொழுதும் இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை முருகப்பெருமான் உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். உங்களை தேடி முருகனே ஓடோடி வருவார். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க இந்த மந்திரம். மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெய்வேத்தியமாக சாம்பார் சாதம் வைக்கலாம். ஏன்னா சூரசம்ஹாரம் முடிஞ்சிருச்சு, நம்ம சாம்பார் சாதம் நைவேத்தியமாக வைக்கலாம். இல்லை இனிப்பு வகைகளில் வைக்கணும் அப்படின்னா பால் பாயாசம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கிறீங்களோ அதில் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு சூரசம்ஹாரம் நிறைவடைந்தது அப்படின்னு நம்மளுடைய மனதிற்கும் வயிற்றுக்கும் காட்டுவதற்காக சும்மா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. விரதத்தை தொடருங்க. ஏன்னா ஏழு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஏழாவது நாள் தான் விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்று மாலையே நீங்கள் விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். மகா கந்த சஷ்டி அன்று ஒரு நாள் விரதமோ ஏழு நாள் விரதமோ முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணி விரதம் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் அவரவர்கள் வேண்டியது வேண்டிய வண்ணமே கிடைக்கும். இது முருகப்பெருமானினுடைய வாக்கு. ஏன்னா இந்த க மகா கந்த சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்கிறார்களோ அவர்கள் வேண்டியதை வேண்டிய வண்ணமே முருகப்பெருமான் கொடுப்பார். இல்லை அப்படிங்கிற மறுப்பே மறுக்க மாட்டார். அதனால் நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்களோ, குழந்தைக்காக திருமணம் நடக்கணும், சொந்த வீடு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், வறுமை நீங்க வேண்டும், இப்படி பலருக்கும் பலவித பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் இருக்குது இல்லைங்களா? அப்படி ஒவ்வொருத்தரும் நீங்கள் எதை நினச்சி இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்களோ அதை கண்டிப்பாக வந்து முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். அதே மாதிரி சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பின்பு குளிக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்கோம். அதில் முக்கியமான ஒரு பொருளை சேர்த்து குளிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அதையும் பார்த்து அந்த முறைப்படி செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா முக்கியமாக நம்மளுக்கு முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள் குறையும். நார்மலாக அவருக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்வோம், கிருத்திகையில் வழிபாடு செய்வோம், சஷ்டியில் வழிபாடு செய்வோம். இதில் மகா கந்த சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கட்டாயம் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் பாலூட்டும் சங்க வாங்கி மகா கந்த சஷ்டி அன்று அனைவருக்கும் தானம் செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமானை குழந்தையாக உங்களுக்கு வந்து பிறப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள்